அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளில் எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 31:12 ஒரு பகுதி. அவர்கள் ஆத்மா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும், அவர்கள் இனி தொய்ந்து போவதில்லை என்று. அப்போ யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்குதுன்னா, நன்மையை தேடி வரக்கூடிய ஆண்டவரிடத்தில் வரக்கூடிய ஒரு கூட்டத்தை குறித்து. அப்போ இந்த உலகத்தில் நன்மையை தேடாதவர்கள் யாருமே கிடையாது. சாதாரணமாக உலகத்தில் ஒரு காய்கறி கடைக்கு ஒரு மனிதன் போகிறார் என்றால் அவர் அந்த காய் கடையில் போய் நல்ல நல்ல காயைத்தான் பொறுக்கி பொறுக்கி போடுவாங்க. கெட்டு போனதை, பழுத்து போனதை, ஒன்றுக்கு ஆகாததை யாரும் எடுக்கிறதே இல்லை. ஏன்னா நல்லது தான் மனுஷனுக்கு தேவை என்று ஒரு முடிவு. அதே போல தான் நன்மையை தேடி நானும் நீங்களும் ஒரு மனிதனிடத்தில் போகிறதல்ல, தேவனிடத்தில் போகக்கூடிய ஒரு கூட்டமாக இருப்போம். அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல பதில் என்னன்னா, அவங்க நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பாங்களா இனி. அதே போல அவங்க இனி ஏங்கி தவிப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுவரைக்கும் நாம் எப்படி இருந்தோமோ தெரியல. இந்த 2025 ஒரு தீர்மானம் எடுப்போம். இந்த வார்த்தையின்படி நான் கர்த்தரிடத்துல நன்மையை தேடி போவேன், ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், அவருடைய முகத்தையே நான் நோக்கி பார்ப்பேன் என்றதான ஒரு விசுவாச சிந்தனையில பார்வையில உங்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் அந்த தேவையை முன்னிட்டு ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய முகத்தை தேடக்கூடிய ஒரு முடிவை இந்த நாளிலே எடுப்போம். அப்படி எடுக்கும் பட்சத்தில், கர்த்தரை நோக்கி பார்க்கும் பட்சத்தில் காரியங்கள் நமக்கு சாதகமாகத்தான் இருக்கும். இதுவரைக்கும் மற்றவங்களுடைய கதவை போய் தட்டி தட்டி நம்முடைய மனசெல்லாம் தொய்ந்து போய் ஏக்கத்தோடு இருக்கிறது. ஏதாவது ஒரு இடத்துல இந்த கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து ஜெயம் வராதான்னு பார்க்கிறோம். இல்லை இல்லை, கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் ஜெயம் வரும். ஆகவே நாம் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே முகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதற்காக மனிதன் தேவையா தேவை இல்லையா என்பது முக்கியம் கிடையாது, தேவைதான். ஆனால் முதலாவது தேவன் தான் நமக்கு. ஆகவே அவர் மேல நம்பிக்கை விசுவாசம் வைத்து இந்த நாளிலே நீங்கள் ஒரு அடி எடுத்து வையுங்கள். அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க, வாசல்கள் திறக்கும். எது எது எல்லாம் உங்க வாழ்க்கையில் அடைக்கப்பட்டுச்சுன்னு சொன்னீங்களோ உங்களுக்காக இன்றைக்கு கதவுகள் திறக்கப்படும். உங்களுக்கு ஒரு விசாலமான பாதை கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அந்த பாதையில நீங்க போவீங்க, வெற்றி அடைவீங்க. ஆகவே நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம் ஒன்னே ஒன்று, அவரின் முகத்தை நோக்கி பார்ப்பதற்கு ஆயத்தமாக இருந்தால் நமக்கு வெற்றி தேடி வரப்போகிறது. நாம் இனி அலைந்து திரியுவதில்லை, ஒரு மனுஷங்கிட்ட போய் ஏங்கி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரியம் ஜெயமாக மாறும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, உம்மை நன்மையை தேடக்கூடியதான உம்முடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர். அதை எங்கள் கண்கள் காணட்டும். ஆமாண்டவரே, இனியும் ஆண்டவரே நாங்கள் மற்ற இடத்துக்கு போய் நிற்காதபடிக்கு உம்மையே நோக்கி பார்க்கிற உயரிய எண்ணங்கள், விசுவாசங்கள் எங்களுக்குள்ள இந்த நாளில ஆண்டவர் மேலோங்கி நிற்பதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலுமே ஆண்டவரே காரியங்கள் ஜெயமாய் மாறட்டும். இனி அவர்கள் எந்த இடத்திலும் போய் ஏங்கி தவிக்காதபடி கர்த்தரால் இந்த காரியத்தை நான் பெற்றுக்கொண்டேன், ஜெயத்தை எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லத்தக்கதாக அதிசயங்கள் அற்புதங்களும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்வில் உண்டாகட்டும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.